பான் கார்டு பான் கார்டு மக்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று இந்தியாவில் நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள பான் கார்டு அவசியம் தேவை பெரிய தொகைகளை அனுப்புவதற்கு பான் கார்டு கட்டாயம் தேவை பான் கார்டு என்பது பத்து இலக்க தனிப்பட்ட எண்களை கொண்ட மிக முக்கிய ஆவணங்களில் ஒன்றாகும் ஆகும் இந்த கார்டு வருமான வரித்துறை மூலம் வழங்கப்படுகிறது அதே சமயத்தில் பான் கார்டு தொடர்பான சில முக்கிய குறிப்பிட்ட விஷயங்களையும் நாமறிந்திருக்க வேண்டும் அவை என்ன என்பதை இங்கே பார்க்கலாம் அதிக வருமானம் பெறுபவர்கள் ஆண்டுதோறும் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அதாவது ஆண்டிற்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு மேல் வருமானம் உள்ளவர்கள் ஐடியா தாக்கல் செய்ய வேண்டியது அவசியம் அதே சமயம் இந்த வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய பான் கார்டு கட்டாயம் ஒரு நபரால் பான் கார்டு இல்லாமல் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய முடியாது எந்தெந்த வேலைகளுக்கு பான் கார்டு அவசியம் நாம் செய்யும் பல முக்கியமான விஷயங்களுக்கு பான் கார்டு வைத்திருப்பது கட்டாயம் ஒருவர் வங்கிக் கணக்கை தொடங்க பான் கார்டு தேவை பங்கு சந்தையில் முதலீடு செய்ய டிமேட் கணக்கு அவசியம் அந்த டிமேட் கணக்கை பான் கார்டு இல்லாமல் நம்மால் திறக்க முடியாது ஐம்பது ஆயிரம் ரூபாய்க்கும் மேல் பணத்தை அனுப்புவதற்கு பான் கார்டு அவசியம் இது தவிர கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு அப்ளை செய்வதற்கும் பான் கார்டு அவசியம் ஒரே ஒரு பான் கார்டு ஒருவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டுகளை வைத்துக் கொள்ள முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு நபர் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு பான் கார்டு மட்டுமே பயன்படுத்த முடியும் ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டை பயன்படுத்த முடியாது அந்த ஒரு பான் கார்டை தான் பண பரிவர்த்தனைகள் செய்ய பயன்படுத்த முடியும்